சினிமாவுக்கு போகலான்னா மாட்டேங்கிற. சரி, சாயங்காலம் பார்க்கலையாவது பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற. அட அட்லீஸ்ட் ஸ்கூல் விட்டு வர வழியிலையாவது பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற. இப்படியே இருட்டில் எத்தனை நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது? ம் ஏ ஒண்ணுதானே, பதில் சொல்லு. தூங்கிட்டியா? இங்க பாரு. ஏய் ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு? இங்க பாரு, இங்க பாருண்ணா. ஓ, எனக்கு கோவம் வரும். ஏய், எதுக்கு அழுகுற? ஓ, இங்க பாரு, எதுக்காக அழுகுற நீ? ஆ, எதுக்காக அழுகுற?
நீங்க என்ன மறந்துடுவீங்களா?
சோ,
என்ன ஏமாத்துருவீங்களா?
உனக்கு என்ன பைத்தியமா?
என் கூட படிக்கிற பொண்ணு ஒரு பையன் இதே மாதிரி லவ் பண்ணான். அவளை சினிமாவுக்கு எல்லாம் கூட்டு போனான். கடைசியில என்னென்னமோ பண்ணிட்டு அவளை இப்ப பார்க்க கூட வரதில்லை.
பைத்தியம்? முதல்ல கண்ணத்தோட, கண்ணத்தோட. இங்க பாரு, இங்க பாருன்னா. ஒருத்தன் அப்படி பண்ணா எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்களா?
அவன மாதிரியே நீங்களும் சினிமாவுக்கு போலாம், பார்க்குக்கு போலாம் எல்லாம் கூப்பிடுறீங்க.
ஐயோ ராமோ, இது பாரு, இங்க பாருண்ணா. உன் தலை மேல சத்தியம், உன்னை ஏமாத்த மாட்டேன், உன்னை எங்கேயும் கூப்பிட மாட்டேன். போதுமா? இப்ப கூட நீ போக சொன்னா போயிடுறேன், போட்டுமா? அப்படின்னா முதல்ல கண்ணத்தோட, கண்ணத்தோட. ஒரு அஞ்சு பைசாக்கு தான் சிரியே. சிரிக்காட்டு போது தாயே, நீ அழாம இருந்தா அதுவே போதும். ஏன் கை கைய விடு. ஏன் கைய விட்டா என்ன? கைய விட்டா என்ன?
நீங்க தொடுவீங்க.
ஏன் தொட்டா என்ன? தொட்டா என்ன?
நீங்க ஆம்பளை இப்ப தொட்டுட்டு போயிடுவீங்க. அப்புறம்
அப்புறம் அப்புறம்
ம் மண்ணாங்கட்டி.
ஏய் ஏய், நான் சொல்றதை கேளு. இங்க பாரு, இங்க பாரு.